World's biggest astrology community in Tamil. Online Astro TV, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
வணக்கம். வாழ்க நலமுடன், வாழ்க பல்லாண்டு. ஓம் ஸ்ரீ யோக நவசக்தி அம்மன் அருளாசி பீடத்திலிருந்து உங்கள் சிவசக்தி அம்மா. அம்மாவுடைய ஆலயம் எங்கே அமைஞ்சிருக்குதுன்னா, கோயம்புத்தூர்லேருந்து மேட்டுப்பாளையம் போகிற வழியில் ப்ரெஸ் காலனின்ற இடத்துல நம்ம ஆசிரமம் ஆலயம் ரெண்டுமே அமைஞ்சிருக்கு. அம்மாவுடைய நோக்கமே பசித்தோருக்கு உணவளிக்கணும், முடியல அப்படின்றவங்களுக்கு ஆதரவாக இருக்கணும். அதுதான் அந்த நோக்கத்தோட அம்மா குறைஞ்சபட்சம் 18 வயதுலேருந்து இதில் முழுமையாக இருக்கும். யாருக்கெல்லாம் விருப்பமோ நம்ம ஆசிரமத்தை பார்வையிட வர விருப்பப்படுற யாராக இருந்தாலும் வந்து அம்மாவை தரிசனம் பண்ணிட்டு போகலாம். அம்மா அத்தி மரத்தில் இருக்காங்க. இப்போது ஆலயப்பணி நடந்துகிட்ருக்குது. அந்த இடத்துல கருங்கல்லால் அம்மா இப்போ வந்து தானியப்படத்தில் இருக்காங்க. அதுவும் சீக்கிரமாக வந்துடுவாங்க. மேலே வந்து உட்காருவாங்க. கீழே மகாமேரு, மேலே அம்பாள் உட்காருவாங்க. ரொம்ப விசேஷமான ஆலயம், வந்து பார்க்கலாம். அதாவது நிறைய பேர் வந்து வெளிநாடு போகணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் வெளிநாடு போக முடியறதில்ல. நினப்பு இருக்குது, ஆனால் எங்களால் போக முடியறதில்ல. இதுக்கு என்ன வழி அப்படின்னும்போது, இதுக்கு இந்த பறந்து போகிற மாதிரி ஆஞ்சநேயர் படம் இருக்குது இல்லையா, அதை வாங்கி நல்லா ஃப்ரேம் பண்ணி வீட்டில் வச்சு டெய்லி ட்ரை ஃப்ரூட்ஸ் நைவேத்தியம் கொடுத்து, டெய்லி ஒரு உளுந்து வடையோ ரெண்டு உளுந்து வடையோ நைவேத்தியமாக வச்சு கொடுத்துட்டு வந்தீங்க. சும்மா ஒரு ஒரு அவ்வளோவே உண்டு ஊற வச்சு கூட ஒரு ஆட்டை ஆட்டி எப்படி புடிஞ்சதோ அந்த மாதிரி ஒரு நாளைக்கு காரமாக வைக்கலாம். ஒரு நாளைக்கு உளுந்து வடையை பாகு செஞ்சு அதில் போட்டு அதில் அந்த மாதிரி உளுந்து வடை வைக்கலாம். இந்த மாதிரி அவருக்கு நைவேத்தியம் வச்சுக்கிட்டு ஆத்மார்த்தமாக எனக்கு வெளிநாட்டு வேலை கிடச்சிருச்சு, வெளிநாடு நான் போகிறேன்ற சந்தோஷமாக நீங்கள் 2 வெண்ணெய் தீபம் ஏற்றணும். இதை நீங்கள் தொடர்ந்து ஏற்றிட்டு வரும் காலங்களில் ஆஞ்சநேயருக்கும் வடமாலை வியாழக்கிழமை தோறும் உங்கள் வயது அத்தனை வாரம் 108 வடமாலை, 108 மாலை கிடையாது, 108 வடையில் மாலை. ஸோ இதை நீங்கள் போட்டுட்டு வெத்தலை மாலையும் சேர்த்தி போடலாம். அந்த வெத்தலையில் எனக்கு வெளிநாட்டு உத்தியோகம் கிடைச்சிருச்சு, நான் சந்தோஷமாக இருக்கிறேன்றதை நினச்சி எழுதணும். எழுதி அதை மடித்து சுருட்டி வெத்தலை மாலையாக கட்டிக்கணும். அதை அடிப்படக்கூடாது. ஸோ அந்த மாதிரி பார்த்து கட்டணும். அதே காலங்களில் அரச இலை 2 பறித்து அதுலேயும் எனக்கு உத்தியோகம் கிடச்சிருச்சு, நான் வெளிநாடு போயிட்டேன் அப்படின்னு சொல்லி நைட்டு ஒரு தண்ணி பவுல் வச்சுட்டு அந்த அரச இலையிலையும் எழுதுறத அந்த பவுலில் போட்டுடணும்.
போட்டுட்டு அடுத்த நாள் காலையில் வெறும் வயிற்றுல அந்த தண்ணியை நீங்கள் அருந்திட்டு வரணும். இதை வந்து நீங்கள் தொடர்ந்து செய்துட்டு வந்தீங்களன்னா நிச்சயமாக உங்களுக்கு வெளிநாட்டு யோகம் கிடைக்கும். ஆஞ்சநேயருக்கு பண்ணுறது அதே ஆஞ்சநேயரை வீட்டில் வச்சு பண்ணணும். அதே போல் நீங்கள் பிறந்ததுலேருந்து நல்லா கவனித்து பாருங்கள். இந்த மாதிரி தடை இருக்கிறவங்க, தொழில் தடையாக இருந்தாலும் சரி, வெளிநாடு போகிற தடை இருக்கிறவங்களுக்கு அவங்க பிறந்த அமைப்பு பிரகாரம் கிழக்கு மேற்கு வாசல் வடக்கு தெற்கு வீதி இருக்கிற வீட்டில் பிறந்திருக்கிறீங்களான்னு பாருங்கள். அப்படி நீங்கள் பிறந்தவங்களாக இருந்தால் உங்கள் குடும்பத்தில் நிறைய விஷயங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நீங்கள் இவ்வளோ வயசாயிருக்கு, உங்கள் குடும்பத்தில் ஒரு பெண்ணு வாழ வேண்டிய வயசில் யாராவது இறந்துருப்பாங்க. அதே போல் 1 கிலோமீட்டர் தூரத்துலேயே உங்கள் இடத்துல ஒரு அம்மன் கோயில் இருக்கும். அதுக்கு பிராமின் பூஜை பண்ண மாட்டாங்க, வேற ஆளுங்க தான் பண்ணுவாங்க. அப்படி உள்ள இட அமைப்பில் இருக்கிறவங்களுக்கு வேலை உத்தியோகம் இது எல்லாமே தடையாக இருக்குது. திருமண தடையாக இருக்கட்டும், இல்லையா நான் வெளிநாடு போகிறது தடையாக இருக்கட்டும், இந்த மாதிரி இருக்குது, இந்த அமைப்பான எங்களுக்கு இருக்குதுன்னு நினைக்கிறவங்களா இருந்தால் அந்த அம்மனுக்கு 27 அபிஷேகம் கொடுத்து தயிர் சாப்பாடு 9 பேருக்கு தானம் கொடுங்க. அந்த ஐயருக்கு அந்த பூஜை பண்ணுறவருக்கு திருப்தியாக வேட்டி சட்டை வாங்கி கொடுத்து சந்தோஷப்படுத்துங்க. இதை வந்து தை மாதத்தில் வர வெள்ளிக்கிழமை நாட்களில் தான் பண்ணணும். இதை நீங்கள் சுபமாக பண்ணி முடிச்சிட்டிங்களான்னா உங்களுக்கு அந்த வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் 1000 மடங்கு கிட்டும், சந்தோஷமாக இருக்கும். ஏமாற மாட்டீங்க யாருக்கிட்டேயும். ஏதோ ஒரு உத்தியோகம் கிடச்சி நான் போயிட்டேன்ற சந்தோஷம் உங்களுக்குள்ளே கிடைக்கும். இது யார் எதை செஞ்சாலும் ஒன்று மாத்திரம் மனசில் வச்சுக்கணும். ஃபஸ்ட்டு குலதெய்வத்தை, இஷ்ட தெய்வத்தை, இறந்து போன முன்னோர்களை இவங்களை வணங்கிட்டு தான் நீங்கள் இதெல்லாம் செய்யணும். எனக்கு குலதெய்வமே தெரியல அப்படின்னு சொல்கிறவங்களா இருந்தால் குலதெய்வத்துக்காக நீங்களே ஒரு விளக்கு ஏற்றலாம். எப்படி விளக்கேற்றலாம் அப்படின்னா, இது ஒரு அகல் விளக்கு, பெரிய அகல் விளக்காக வச்சு தொடர்ந்து ஒரு 9 மாதத்துக்கு நீங்கள் விளக்கேற்றிட்டு வரும்போது உங்கள் குலதெய்வம் தெரியும், இல்லை அது குலதெய்வத்தை வர வச்சுக்கும். இது ஏதோ ஒன்று நடந்தால் அந்த குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். இதை நீங்கள் தொடர்ந்து செய்துட்டு வந்தீங்களன்னா இதுவும் உங்களுக்கு அந்த தடையை நீக்கிடும், வெளிநாடு போகிற வாய்ப்பு கிடைச்சிரும். அதே போல் முன்னோர்களுக்கு தடை எதனா இருந்தால் கூட நம்மளுக்கு வெளிநாட்டு உத்தியோகமாகட்டும் மற்ற எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா எதுவுமே நடக்காது. இதுக்கு என்ன பண்ணணும்னா, இறந்தவங்களுக்கு இறந்து லாஸ்ட்டாக யார் இறந்துருக்குறாங்க, அவங்க ஆத்மா சாந்தி அடைஞ்சிருக்கா அடையலையா, இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா வாசலில் ஒரு கோலம் போட்டு ஸ்டார் மாதிரி ஒன்று போட்டு அதுக்கு நடுவில் ஒரு சொம்பு தண்ணி நிறைஞ்சி வச்சு டெய்லி படுக்க போகும் முன்னாடி அங்கே ஒரு விளக்கம் ஏற்றணும், கற்பூரம் ஏற்றி கும்பிட்டுட்டு போய் படுக்கணும், திருப்பி வெளியே வரக்கூடாது. அந்த மாதிரி முடியும் போது தான் அதை செய்யணும். இதை செய்துட்டு வந்தீங்களன்னா ஒரு 48 நாளில் அந்த தண்ணி குறையிறது கூட உங்களுக்கு தெரியும். 48 நாள் பண்ணிங்களன்னா போதும், அந்த ஆத்மாவுக்கும் சாந்தி அடையும், குலதெய்வமும் நிம்மதியாகிடும். ஸோ இந்த பரிகாரங்கள் நீங்கள் செய்துட்டு வரும்போது ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் நினச்ச காரியம் நினச்ச மாதிரி நடக்கும், மனம் போல் எல்லாமே அமையும். பிரார்த்தனையை மாத்திரம் பிரார்த்தனை காலங்களில் சைவமாக இருக்கணும் ஒரு விஷயம். அந்த காலத்தில் முடிஞ்ச அளவு நம்மளால் யாருக்கும் பாதிப்பு வராத அளவுக்கு பார்த்துக்கணும். இதை மாத்திரம் பார்த்து நீங்கள் பண்ணிங்களன்னா 1000 மடங்கு உங்களுக்கு ரொம்ப நல்லது நடக்கும். வணக்கம், வாழ்க நலமுடன்.